வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, annamalai எதுக்காக தமிழகத்தில் இருக்கக்கூடிய நடுநிலையான பத்திரிகையாளர் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே சொல்லிட்டு உள்ள ஒரு கட்சி சார்பாக பிரிவினைவாதம் பேசக்கூடிய பத்திரிகையாளர்களை போட்டு பொல பொலன்னு பொளக்கிறாருல, அது கரெக்ட் தான் அப்படிங்கிறது இன்னைக்கு தான் தெரிஞ்சிச்சு. காரணம் என்ன, புதிய தலைமுறையுடைய பத்திரிகையாளர், அவருடைய பேர் வந்து நிரஞ்சன் குமார். தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல அவரை பற்றிய செய்திகளை பார்த்துட்டு இருக்கோம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவருடைய சமூக வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, தனிநாடு கோரிக்கை மீண்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் தென் மாநிலங்களில் ஒலிக்க தொடங்கி உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்காரு. இவர் யாரு? புதிய தலைமுறை பத்திரிகையுடைய ஒரு நிருபர். இந்த ட்வீட் வெளியான உடனேயே பாஜகவினர் சோசியல் மீடியால NIA, home ministry இவங்களை டேக் பண்ணி இவர் என்ன சொல்றாருன்னு பாருங்க, ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சமூக வலைதளத்துல பதிவுகள் வந்து போட்டுட்டு இருக்காங்க. அப்பட்டமான பிரிவினைவாத பேச்சு, பிரிவினையை தூண்டுற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் இது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. மேலும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்களை டேக் பண்ணி, நீங்க இந்த டிபார்ட்மெண்ட் தான், செய்தி நிறுவனங்கள், சேனல்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, ஸோ இந்த டிபார்ட்மெண்ட் கீழே தான் வரீங்க, நீங்க அந்த புதிய தலைமுறையுடைய நிருபர் மீது ஆக்ஷன் வந்து எடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கூட நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல பதிவுகள் போடுறத பார்க்க முடியுது. மேலும் நிரஞ்சன் குமார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, மத்திய அரசாங்கம் தென் மாநிலங்களுக்கு சரியா வரி பகிர்வை பண்றதில்ல அப்படின்னு சொல்லிட்டு தென் மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய நிதி அமைச்சர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டணியை வந்து உருவாக்க போறாங்க. மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ஒழுங்காக வரி பகிர்வை வலியுறுத்த ஒரு கூட்டணியை உருவாக்க போறாங்க, அதற்கான ஆலோசனை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு செய்தியை வந்து போட்டிருக்காரு. நார்மலா இன்னைக்கு வந்து மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பாராளுமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது மாதிரி மத்திய அரசாங்கம், அதாவது பாஜக அரசாங்கம் நிதி பகிர்வை ஒழுங்கா கொடுக்கறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. இது எந்த விருப்பு வெறுப்பு சார்ந்த சம்பந்தம் கிடையாது. நிதிக்குழு என்ன பரிந்துரையை வந்து முன்வைக்கிறாங்களோ அந்த பரிந்துரை அடிப்படையில தான் ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுக்கு நிதி வந்து ஒதுக்கீடு வந்து செய்யப்படுது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெளிவா இன்னைக்கு ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்திருக்காங்க. annamalai கூட சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. சசி தரூர் அவர்கள் துக்ளக்குடைய அந்த ஆண்டு விழால மேடையிலேயே தென் மாநிலங்கள் வட மாநிலங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவினை பேச்சை வந்து பேசினாரு. தென் மாநிலங்களுடைய அந்த வரி பணம் இருக்கு பாத்தீங்களா, அது அதிகமாக வட மாநிலங்களுக்கு தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரிவினை பேச்சை வந்து பேசியிருந்தாரு. அப்பவே annamalai என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த நிதிக்குழுவுடைய நிதி பகிர்வு சிஸ்டம் இருக்குல்ல, அதுல மக்கள் தொகைக்கு வெயிட்டேஜ் 50% இந்திரா காந்தி அவர்கள் தான் அறிமுகப்படுத்தினாங்க. ஆனா அதை படிப்படியாக பாஜக அரசாங்கம் குறைச்சிருக்கு. 50% இருந்து 15% மக்கள் தொகைக்கு வெயிட்டேஜ 15% குறைச்சிருக்கு. குட் கவர்னிங் ஸ்டேட்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அதுக்கு ஒரு 15%. இப்படி வந்து கரெக்டா சிஸ்டத்தை பாஜக அரசாங்கம் தான் உருவாக்கியிருக்கு அப்படின்னு annamalai சில நாட்களுக்கு முன்னாடி புள்ளி விவரத்தோட எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருந்தாரு. annamalai சொன்னதுல உடன்பாடு இல்லை அப்படின்னா எதிர்கட்சிகள் இது போன்ற பத்திரிகைகள் வந்து இல்லை annamalai தவறான புள்ளி விவரத்தை கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இந்த பத்திரிகையாளர்கள் அப்படிங்கிற போர்வையில் இது போன்ற நபர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா டைரக்டா பிரிவினைவாத பேச்சு, தனிநாடு கோரிக்கை மீண்டும் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் தென் மாநிலங்களில் ஒலிக்க தொடங்கி உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போடுறாரு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நிறைய பொதுமக்கள்கிட்ட பேசும்போது ஒருத்தர் கூட அது மாதிரியான கருத்தை வந்து முன்வைக்கல. இந்தியாவை வந்து பிரிக்கணும், தென் மாநிலம் தனி நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொதுமக்கள் கூட கருத்து சொன்னதாக நம்மளால வந்து தேட முடியல, பார்க்க முடியல. ஆனா இவங்களுக்கெல்லாம் எங்க இருந்து இது போன்ற தகவல்கள் தெரியுது அப்படிங்கறதான் பெரிய ஒரு வியப்பாக இருக்கு. அவங்களுடைய ஆசையை பத்திரிகை மூலமாக வெளிப்படுத்துறாங்களோ தெரியல. மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கிறது தான் சரியான ஒரு முடிவா இருக்கும் அப்படின்னு பொதுமக்கள் பதிவுகளை போடுறாங்க. ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ராம்ராஜ் காட்டன் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய அந்த கடை விளம்பரம் இருக்குல்ல, அந்த விளம்பரத்தை வந்து நியூஸ் சேனல்ல வந்து நியூஸ் பேப்பர்ல வந்து இப்போ வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அயோத்தி ராமர் கோவிலுடைய படத்தை போட்டு கடை விளம்பரம் வந்து பண்ணியிருக்காங்க. உடனே இங்கே சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஓவரா கதற ஆரம்பிச்சிட்டாங்க, பொங்க ஆரம்பிச்சிட்டாங்க. யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேர் அதிபன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் இருக்காரு. சோசியல் மீடியால ட்விட்டர்ல வந்து அக்கௌண்ட் வச்சிருக்காரு, பேர் அதிபன். அவர் என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, கூடிய விரைவில் ராமராஜ் வேஷ்டிகள் வெளுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. உள்ள போய் அவருடைய அந்த ஐடிக்குள்ள போய் பாத்தீங்க அப்படின்னா திராவிடியன் ஸ்டாக் அப்படின்னு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து இந்த அரவிந்த் குமார், அரவிந்த் ராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. அவரும் திராவிடிய கருத்துக்களை வந்து சொல்றவர் தான், திராவிடியன் ஸ்டாக் தான் அவரும். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ராமராஜ் இருக்காங்க பாத்தீங்களா, முடிவுரையை அவங்களுக்கு அவங்களே எழுதி கொண்ட தருணம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. எவ்ரி திங் எவ்ரி ஒன் அப்படிங்கிற ஒரு நபர், இவரும் திராவிட ஐடியாலஜி இருக்கிறவர் தான். அவர் என்ன போட்டிருக்காருன்னா, இனிமே ராம்ராஜ் காட்டனுடைய இந்த ட்ரெஸ் எல்லாம் நாங்க வந்து அணிய மாட்டோம், ராம்ராஜ்கிட்ட இருந்து நாங்க எதுவும் வாங்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. ரொம்ப ஒரு வியப்பா இருக்கு. ராமராஜ் பேர்லயே ராமராஜ் காட்டன் தான் இருக்கு, ராமருடைய பேர்ல தான் அவங்க கடையை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அயோத்தியில சுப்ரீம் கோர்ட்டுடைய தீர்ப்பின் அடிப்படையில அமைதியான முறையில கோவில் வந்து கட்டப்பட்டிருக்கு. அந்த கோவிலை வந்து விளம்பரமா போட்டதுக்கு எதுக்காக இந்த கதர் கதறாங்க அப்படிங்கறதான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஸோ இந்த கதறலுக்கு பிறகுதான் ராமராஜ் காட்டனை புறக்கணிப்போம் அப்படின்னு சொல்றாங்க பாத்தீங்களா. இதுக்கப்புறம் தான் நிறைய பேருக்கு என்ன யோசனை வருது அப்படின்னா, இவங்க என்ன புறக்கணிக்கிறது, நம்ம ராமராஜ் காட்டனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவோம், நம்ம இன்னைக்கு போய் ஒரு 2 வேஷ்டி எடுப்போம், சட்டை எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வேஷ்டி சட்டையை ராமராஜில் எடுத்து அந்த புகைப்படங்களை வந்து ஷேர் பண்றாங்க. இதை நம்ம பார்க்க முடியுது சோசியல் மீடியால. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாராளுமன்றத்துல ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி எதிர்ப்பு இது குறித்து அப்பப்ப வந்து சில டிபேட் வந்து நடக்கும். tejaswi surya இருக்கார் பார்த்தீங்களா, பாஜகவுடைய எம்பி. அவர் வந்து திமுக, காங்கிரஸ் இந்த எம்பிக்கள் முன்னாடி சில கேள்விகள், சில கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்காரு. அதாவது யார் வந்து ஹிந்தியை வந்து திணிச்சது, பாஜக ஹிந்தியை திணிக்குது அப்படின்னு வந்து சொல்றீங்க, நான் வந்து என்னுடைய தாய்மொழி வந்து கன்னடம், நான் எந்த ஹிந்தி இம்போசிஷனையும் நான் வந்து ஆதரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காங்கிரஸுக்கு 4 முறை நேஷனல் எஜுகேஷன் பாலிசி இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து கொண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பு வந்து கிடைச்சிச்சு. 4 முறையும் அவங்க ஹிந்தி பேசாத மாநிலங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஹிந்தி பேசாத மாநிலங்கள்ல ஹிந்தியை வந்து திணிச்சாங்க. 3 லாங்குவேஜ் ஃபார்முலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலாவை கொண்டு வந்து ஹிந்தியை வந்து திணிச்சாங்க ஹிந்தி பேசாத மாநிலங்கள்ல அப்படின்னு tejaswi surya அவர்கள் பேசியிருக்காரு பாராளுமன்றத்துல. ஜவஹர்லால் நேரு அவர்கள், இந்திரா காந்தி அவர்கள், ராஜீவ் காந்தி அவர்கள் ஹிந்தியை வந்து திணிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுட்டி காட்டியிருக்காரு. நாலாவது மன்மோகன் சிங் அவர்கள் இதை வந்து ரிவ்யூ பண்ணவே இல்லை, இதை வந்து மாத்தி எந்த ஒரு ரூலையும் அவருடைய ஆட்சியிலையும் வந்து அவர் வந்து கொண்டு வரல. ஃபர்ஸ்ட் டைம் நேஷனல் எஜுகேஷன் பாலிசியில பாஜக அரசாங்கம் தான் தாய்மொழிக்கு ரீஜனல் லாங்குவேஜுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கு. ஸ்கூல் படிப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை ரீஜனல் லாங்குவேஜ் கம்பல்சரியாக ரீஜனல் லாங்குவேஜ்ல தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூலை பாஜக அரசாங்கம் தான் கொண்டு வந்திருக்கு. நீங்க பாஜக அரசாங்கத்தை ஹிந்தியை திணிக்கிறாங்கன்னு சொல்றீங்க, ஆக்சுவலா ஹிந்தியை திணிச்ச காங்கிரஸை வந்து விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாராளுமன்றத்துல ரொம்ப ஆவேசமாக tejaswi surya அவர்கள் பேசியிருக்காரு. அந்த வீடியோ சோசியல் மீடியால வைரலா ஷேர் ஆகுது. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, துரைமுருகன் அவர்களுக்கும் தமிழக பாஜகவுடைய மாநில தலைவருக்கும் ஒரு விவாதம். துரைமுருகன் அவர்கள்ட்ட செய்தியாளர்கள் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, தமிழகம் வந்து பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கு, பின்தங்கிட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு annamalai வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது குறித்து உங்களுடைய பார்வை என்ன அப்படின்னு துரைமுருகன் அவர்கள்ட்ட கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதற்கு துரைமுருகன் அவர்கள் annamalai என்ன எக்கானமிஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு. உடனே annamalai என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, MBA finance படிச்சிருக்கேன், IIM லக்னோல வந்து ஃபினான்ஸ் வந்து படிச்சிருக்கேன், எனக்கு ஃபினான்ஸை பற்றி தெரியும், ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வந்து படிக்க தெரியும், ஃபிஸ்கல் டெபிசிட் அப்படின்னா என்னன்னு தெரியும், அதனால துரைமுருகன் அவர்களுக்கு தெரியலை அப்படின்னா இது போன்ற கதைகளை ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட ஓட்ட வேண்டாம் அப்படின்னு annamalai அவர்கள் துரைமுருகன் அவர்களை கடுமையாக விமர்சனம் வந்து பண்ணியிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.